ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் லோக்நாத் நாயக் என்பவர் தனியார் பிரிண்டிங் தொழிற்சாலையில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் பணி முடிந்து சென்று கொண்டிருந்த அவரை முகவரி கேட்பது போல மூன்று இளைஞர்கள் வாகனத்தை நிறுத்தி பையில் உள்ள பணத்தை கொடுக்குமாறு கூறி பீர் பாட்டிலால் மிரட்டல் விடுத்தனர். இதையடுத்து பணம் தர மறுத்ததால் பீர் பாட்டிலால் தலையில் தாக்கிவிட்டு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருசக்கர வாகனம் மற்றும் செல்போன் ஆகியவற்றை பறித்துக் கொண்டு மூன்று பேரும் தப்பியோடினர். சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தியதில் விஜயமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ், திருப்பூரை சேர்ந்த முத்தெழில் பார்த்திபன், கார்த்திகேயன் ஆகிய மூன்று பேரும் என தெரிய வந்தது. இதையடுத்து மூன்று பேரையும் பெருந்துறை போலீசார் கைது செய்து இருசக்கர வாகனம் மற்றும் செல்போனை பறிமுதல் செய்தனர். மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த எம் மகாலட்சுமி யுவராஜ் பெரும்பான்மையான உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டு மேயராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் திமுக உட்பட அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகனை சந்தித்து கொடுத்துள்ள புகார் மனுவில் மேயரின் கணவர் ஆர் யுவராஜ் எங்கள் வார்டு பகுதிகளில் அதிகாரிகளின் பெயரை சொல்லி பணம் பெறுவதாக பொதுமக்கள் எங்களிடம் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து மேயரிடம் தெரிவித்த போது அவரது கணவரை கண்டிக்காமல் ஊக்கப்படுத்தும் விதமாக பேசினார். இதிலிருந்து அவர் மேயரின் ஆதரவுடன் தான் செயல்படுகிறார் எனவும் தெரிய வருகிறது. மேலும் எங்கள் வார்டுகளில் உள்ள பிரச்சனைகளை மாநகராட்சி அதிகாரிகளிடம் சொல்லி குறைகளை சரி செய்ய முற்படும் பொழுது அதிகாரிகளிடம் அக்குறைகளை சரி செய்ய வேண்டாம் என்றும் கூறிவிடுகிறார். இதனால் எங்கள் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை அடைப்புகள், குடிநீர் பிரச்சனைகள் உட்பட எந்த பிரச்சனையையும் சரி செய்ய முடியவில்லை. இதே நிலை தொடர்ந்தால் எங்கள் பகுதி மக்களின் உடல் நலத்துக்கு தீங்கு ஏற்பட்டுவிடும் என்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக கையெழுத்திட்டு கொடுத்துள்ள புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். கேரள மாநிலம் விழிஞ்சம் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் துறைமுகத்திற்கு நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக கடந்த சில ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான லாரிகளில் பாறை கற்கள் ஏற்றி செல்லப்பட்டு வருகிறது. மலைகள் நிறைந்த கேரளாவிற்கு தமிழகத்திலிருந்தும் கனிம வளங்கள் ஏற்றி செல்வதற்கு குமரி மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே அளவுக்கு அதிகமான எடையுடன் லாரிகள் அதிவேகமாக செல்வதால் பல விபத்துகளும் உயிரிழப்புகளும் ஏற்பட்ட நிலையில் அதிக பாரம் ஏற்றி செல்வதை தடுத்திட பொதுமக்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தனர். இந்நிலையில் அவ்வழியாக வரும் லாரிகளில் காணப்படும் பாறை கற்களின் எடையை கண்காணிப்பது, அதிக பாரம் ஏற்றி செல்வதை தடுப்பது, முறையான பாஸ் உள்ளதா என ஆய்வு செய்வது போன்ற பணிகள் இந்த சோதனை சாவடியில் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு நடைபெற்று வரும் பணிகளுக்கிடையே லாரி ஓட்டுநர்களிடமிருந்து லஞ்சம் வாங்குவதாக தகவல் வெளியான நிலையில் சோதனை சாவடியில் பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு காவலர் பணத்தை வாங்கி புத்தகத்திற்கு அடியில் மறைத்து வைப்பது போன்ற வீடியோ ஒன்று வைரலாகி பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூரை சேர்ந்தவர் சிவா. இவர் ஆவின் பால் ஈச்சர் வேன் ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் கரூரிலிருந்து ஆவின் பால் ஈச்சர் டேங்கர் வேன் லாரியில் கொண்டு வந்துள்ளார். குளித்தலை அருகே தாளியம்பட்டி பால் குளிரூட்டும் நிலையத்திலிருந்து பாலினை ஏற்றி செல்வதற்காக ஐயர்மலை தாளியம்பாட்டி சாலையில் வந்துள்ளார். சாலையின் வளைவில் திரும்பும் போது எதிரே பைக் வந்துள்ளது. பைக்கின் மீது மோதாமல் இருப்பதற்காக வாகனத்தை திருப்பிய போது கட்டுப்பாட்டை இழந்த ஈச்சர் டேங்கர் சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் வேன் டிரைவர் காயமின்றி உயிர் தப்பினார். ஆனால் தலைகீழாக கவிழ்ந்த விதத்தில் டேங்கரில் இருந்த பனிரெண்டாயிரம் லிட்டர் பால் முழுவதும் தரையில் கொட்டி வீணானது. கர்நாடகா மாநிலம் நந்திமலையில் உற்பத்தியாகும் தென்பெண்ணை ஆற்று நீரில் பெங்களூர் நகரில் உள்ள தனியார் தொழிற்சாலைகள் வெளியேற்றும் அதிகப்படியான ரசாயன கழிவுகள் கலந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரை அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு வந்து சேருகிறது. அணையிலிருந்து திறந்துவிடப்படும் நீர் அதிகப்படியான நுரை பொங்கி துர்நாற்றத்துடன் செல்வது விவசாயிகளை கவலையடைய வைத்துள்ளது. இந்த நீரால் பாதிப்பு ஏற்படுமோ என விவசாயிகள் தொடர் கேள்வி எழுப்பி வரும் நிலையில் ஒசூர் அருகே தென்பெண்ணை பாயும் கொடியாலம் சிற்றன்னை மற்றும் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணை பகுதிகளில் மத்திய நீராணைய தலைவர் குஷ்விந்தர் ஹோக்ரா பார்வையிட்டார். அவருடன் பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் பங்கேற்றுள்ளனர். இவர்கள் இந்த நீரினை ஆய்வுக்கு உட்படுத்தி எந்தவிதமான ரசாயன கழிவுகள் கலந்துள்ளது என்பதை கண்டறிந்த பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். மதுரை சோழவந்தான் அருகே தென்கரையில் பழம்பெரும் நடிகர் டி ஆர் மகாலிங்கம் நூற்றாண்டு விழா ஜூன் பதினைந்து பதினாறில் நடக்கிறது. இந்நிலையில் இது தொடர்பாக பேசியுள்ள அவரது பேரன் ராஜேஷ், மகாலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தமிழ் திரைத்துறையில் நடிகர், பாடகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் என உச்சத்தில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினாறில் தென்கரையில் பிறந்தவர். இவரது நூற்றாண்டு விழா தென்கரையில் கொண்டாடப்பட உள்ளது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திரைப்பட நடிகர் கமலஹாசன் உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என தெரிவித்தார். மேலும் புகைப்படங்கள், விருதுகள் கண்காட்சிக்கு வைக்கப்படுகிறதாகவும் நிகழ்ச்சியில் அவரது சிலை திறக்கப்படும் என்றும் அதில் திரளான திரைத்துறையினர் பங்கேற்கின்றனர் என கூறினார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்திலிருந்து மது பாட்டில்கள் கடத்தி வரப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மாவட்ட மதுவிலக்கு துணை கண்காணிப்பாளர் லாமேக் உத்தரவின் பேரில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆலங்காடு கிராமத்தில் தனிப்படை உதவி ஆய்வாளர் மணிகண்ட கணேஷ் தலைமையிலான போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியே வந்த சொகுசு காரை சோதனை செய்ய நிறுத்தினர். ஆனால் போலீசாரை கண்டதும் கார் நிற்காமல் அதிவேகமாக சென்றது. தொடர்ந்து போலீசார் காரை விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். பின்னர் காரை சோதனை செய்ததில் காரைக்காலிலிருந்து சீர்காழிக்கு கடத்தி வரப்பட்ட இரண்டாயிரத்தி இருநூறு புதுச்சேரி மது பாட்டில்கள் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து மது பாட்டில்களுடன் சொகுசு காரை பறிமுதல் செய்ததுடன் காரில் இருந்த காரைக்கால் வரிக்குடியை சேர்ந்த காரில் இருந்த காரைக்கால் வரிக்குடியை சேர்ந்த திலீப் குமார், ரமேஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து சீர்காழி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பல்வேறு கட்டளைதாரர்கள், சமூகத்தாரர்கள் சார்பாக சுற்று பொங்கல் விழா மற்றும் ஸ்ரீநித்ய சுமங்கலி மாரியம்மன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்களான பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்று பின்னர் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவிலில் உலக மக்கள் நன்மைக்காகவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் விவசாய விவசாயம் செழிக்கவும், கல்வி தொழில் சிறக்கவும் மற்றும் ஊர் மக்கள் நலமுடன் வாழ வேண்டி நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் அம்மன் கோவிலில் தெப்பம் கட்டி பெண்கள் குடங்களில் தண்ணீர் எடுத்து வந்து ஊற்றி அம்மனை வழிபட்டனர். நாகர்கோவிலில் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆச்சாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை அருகில் அனந்தம்பாலம் சந்திப்பில் சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் வாகனத்தை விட்டுவிட்டு கீழே குதித்ததால் சிறு காயத்துடன் உயிர் தப்பினார். இந்நிலையில் அருகில் உள்ள பொதுமக்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வையப்பமலை பகுதியில் ஆறு டிப்பர் வாகனங்களிலிருந்து பேட்டரி பொருட்கள் திருடப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராசிபுரம் திருச்செங்கோடு முக்கிய சாலை பகுதியில் அண்ணாமலையார் காம்ப்ளெக்ஸ் வளாகம் பகுதி அருகே ஜல்லிக்கற்கள் ஏற்றி செல்லும் டிப்பர் வாகனங்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பு நள்ளிரவு மழையின் காரணமாக ஆறு வண்டிகள் வாகன ஓட்டுநர்கள் நிறுத்திவிட்டு சென்றுள்ளனர். இந்த பகுதிக்கு நள்ளிரவு வேளையில் மர்ம நபர்கள் ஆம்னி வாகனத்தில் வந்து ஆறு வண்டியில் இருந்த பேட்டரி பொருட்களை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் பதிவாகியுள்ளது. தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் சிவகங்கை மாவட்ட நிர்வாகம் மற்றும் சிவகங்கை மாவட்ட விளையாட்டு பிரிவு இணைந்து நடத்திய மாவட்ட அளவிலான கோடைக்கால பயிற்சி முகாம் சிறப்பாக நிறைவுற்றுள்ளது. அதில் இந்த ஆண்டு தடகளம், கூடைப்பந்து, ஹாக்கி, கொக்கோ மற்றும் கால்பந்து விளையாட்டுகளுக்கு பதிவு செய்யப்பட்டு பதினைந்து நாட்கள் கோடைக்கால பயிற்சி முகாம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றது. அதன்படி காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற தடகளம் மற்றும் குழு போட்டிகளில் சிறந்து விளங்கிய இருநூற்று ஐம்பது மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் அவர்கள் பாராட்டு சான்றிதழ் மற்றும் டி ஷர்ட்டுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிவகங்கை நகர் மன்ற தலைவர் திருச்சி சி எம் துரையானந்த், மாவட்ட விளையாட்டு அலுவலர் திரு ரமேஷ் கண்ணன் மற்றும் மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை பல்லாவரம் கீழ்கட்டளை பகுதியை சேர்ந்தவர் செல்வி. இவர் கடந்த ஐந்தாம் தேதி சென்னையிலிருந்து உத்தரகாண்ட் பகுதிகளில் உள்ள சக்தி பீட வழிபாட்டிற்காக பத்து பேர் கொண்ட குழுவாக சென்றனர். இந்த நிலையில் உத்தரகாண்ட் அத்வானி என்ற பகுதியில் உள்ள சக்தி பீடத்தில் தரிசனம் முடித்துவிட்டு நடந்து யாத்ரீகம் மேற்கொண்டிருக்கும் பொழுது திடீரென மயங்கி விழுந்தார். இதனை பார்த்த சக பக்தர்கள் உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயற்சிகளை மேற்கொண்டனர். இருப்பினும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிர் பிரிந்தது தெரியவந்தது. மேலும் மருத்துவர்கள் பரிசோதித்து அவர் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தியதைத் தொடர்ந்து தமிழக அரசின் உதவியுடன் உத்தரகாண்டிலிருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் உதவியுடன் உடலை சென்னை கொண்டு வந்தனர். தொடர்ந்து அவரது உடலுக்கு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மரியாதை செலுத்தினார்.
சிவகங்கை அருகே மதகுப்பட்டியில் தஞ்சம் புதுப்பட்டி சாலையில் பாண்டித்துரை என்பவர் ஏழுமலையான் பைனான்ஸ் மற்றும் அடகு கடை நடத்தி வருகிறார். காம்ப்ளெக்ஸில் உள்ள இவரது கடையின் பக்கவாட்டு சுவற்றை மர்ம நபர்கள் துளையிட்டு உள்ளே புகுந்து மிகப்பெரிய லாக்கரையும் உடைத்து நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து சிவகங்கை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மாவட்ட எஸ் பி டோக்ரா சம்பவ இடத்தில் தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து மோப்ப நாய்கள், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கைரேகை மற்றும் தடயங்களை போலீசார் சேகரித்து வருகின்றனர். அந்த வளாகத்தில் காவலாளி விடுமுறைக்கு சென்று உள்ளதை நோட்டமிட்டும் சிசிடிவி காட்சிகளும் செயல்படவில்லை என்பதும் முதல்கட்ட விசாரணையில் தெரிகின்றது. மேலும் கொள்ளை போன நகைகள் மதிப்பு சுமார் ஒரு கோடி இருக்கும் என தெரிய வருகிறது. நான்கு கிலோமீட்டர் தூரம் ஸ்கேட்டிங் செய்து மூன்றரை வயது சிறுவன் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மரம் வளர்ப்போம் மண் வளம் காப்போம் என மூன்றரை வயது சிறுவன் சஞ்சித் குமார் ஸ்கேட்டிங் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதனை தஞ்சை மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த சிறுவன் தஞ்சை ரகுமான் நகர் பகுதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் நாற்பது நிமிடங்களில் கடந்து ஸ்கேட்டிங் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அச்சிறுவனின் செயலை கண்ட அனைவரும் அச்சிறுவனை உற்சாகப்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த கோலப்பஞ்சேரி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான குடோன் உள்ளது. இங்கு ஆயில் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வைக்கப்பட்டு இங்கிருந்து அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திடீரென இந்த குடோனிலிருந்து தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. இதனை கண்டதும் அங்கு தங்கியிருந்த ஊழியர்கள் அலறி அடித்தபடி வெளியே ஓடி வந்தனர். இதுகுறித்து தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் பூந்தமல்லியிலிருந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து தீயானது அடுத்தடுத்து பரவிய நிலையில் கொழுந்துவிட்டு எரிந்தது. இதையடுத்து கூடுதலாக கிண்டி, அம்பத்தூர், ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கூடுதலாக தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த தீ விபத்தில் சுமார் ஒரு கோடி மதிப்பிலான பொருட்கள் தீயிலிருந்து நாசமாகி இருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது நாசவேலை காரணமா, மேலும் தீ விபத்திற்கு வேறேதேனும் காரணம் உள்ளதா என வெள்ளவேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த தாமரைப்பாக்கம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் முதலாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தீமிதி திருவிழா தொடங்கி கங்கையம்மனுக்கு கூழ்வார்த்தல், கரகம் ஊர்வலம், வேப்பிலை சாத்துதல், நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு விதமான சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து கணபதி ஹோமம், கிராம தேவதை பொன்னியம்மனுக்கு ஊர்கூடி பொங்கல் வைத்தல், பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ கங்கையம்மனுக்கு பாலபிஷேகம், மங்கள பூஜை, பக்தி பஜனை, ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், பன்னீர், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவின் நிறைவு நாளான நேற்று அம்மனுக்கு பாலபிஷேகம், தீபாராதனை, கங்கையம்மனுக்கு பொங்கல் வைத்தல், சிலை எடுத்து வருதல், சிலை கிரகம் எடுத்து வருதல் உள்ளிட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.